ஹலோ
ஹலோ
ஹலோ ஹலோ, கேக்குதா?
ஹலோ.
ஏன்னா பழையபடி குண்டா கிண்டாலாம் கேட்காம தொழில பார்ப்போம்.
ஆ ஐயோ
வந்தமா போட்டோமா சுள்ளு சுருக்குன்னு நாலு போட்டு நறுக்குன்னு போடணும்.
ஐயோ, போடுங்க போடுங்க, அப்படியே போடுங்க.
என்னங்கிறீங்க? நல்லா கமெண்ட் பண்ணுவீங்க போல இருக்கா.
அப்புறம்
ஐயோ, இப்படியெல்லாம் பக்க மரத்தை பொறுக்கி பொறுக்கி போட்டா யூடியூப் சேனல் எடுக்கிறாங்களா?
ஆமா,
ஆனா என்னைய மட்டும் எடுக்கவே மாட்டாங்க.
இல்ல இல்ல, என்னோட காலைக்கு வந்துடும்.
நெசமா?
இப்பயே இப்பயே ஓடிட்டு இருக்கு லைவா.
ஐயோ, சரி பரவாயில்ல, இருந்தாலும் வந்த ஆ
ஆ
எங்க அண்ணன் பாத்துட்டு இருப்பாரு வீட்டுல.
அது பார்க்கட்டும். நான் இன்னைக்கு கட் இன்னைக்கு என்ன வவ்வா குஞ்சா போட்டுக்கிறீங்க?
டெய்லியும் பாக்குறதானே இதெல்லாம்.
அணி குஞ்சு வவ்வா குஞ்சு பப்புனா போடுறாங்க.
ஆமா,
எனக்கேத்த பப்புன்னு ஒண்ணு கூட கிடைக்க மாட்டுது.
இவெல்லாம் எலி குஞ்சு மாதிரி.
எலி குஞ்சு இல்ல, வவ்வா குஞ்சு.
ஆ ஐயோ, தூக்கி உள்ள போட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆ பாத்திருக்கியா? பாத்திருக்கீங்களா?
ஆமா.
பாத்திருக்க மாட்டீங்க.
ஆ ஐயோ, அங்க தடவாதீங்க அப்படி.
ஆனா உண்மையில் மைக்கு
ஐயோ
இல்ல, இதை தடவைனா உங்களுக்கு என்னமா இருக்கு?
இல்ல,
நான் எப்பவுமே வாயில வைக்கும் போது தடவிட்டு தான் வைப்பேன்.
அப்படி வாயில் வைக்கும்போது தடவாதீங்க, கூசுதுங்க.
தினமுமே வாயில வைக்கிறோம்ல. ஏங்க மைக்குங்க பத்தியா?
பாரு விசில் வருது பாத்தீங்களா? அதுக்கு தான் தடவாதீங்க,
நான் பத்தியா ஏத்துறாரு பத்தியா? போதும் போதும் போதும். ஆ.
அதுக்கு தான் தடவாதீங்க.
வேணா வேணா, அப்படியே இருக்கட்டும். டான்ஸ் கரப்பில் வந்தோடனே தான் ஏத்த இறக்க திருவ.
ஏமா நீங்க தொட்டது, நீங்க தொட்டதை வந்து ஆம்பளை மைக்கு மாதிரி தான் வீல்னு கத்துது.
இது
அது பொம்பளை மைக்கு, அது கம்முன்னு இருக்குது பாத்தியா?
ரெண்டுமே மண்டை மைக்கு மாதிரி இல்ல.
இல்ல, அது வந்து அது வீர்னு கத்துச்சு, இது வீர்னு கத்தவே இல்லை பாத்தியா?
ஆ சரி, மேடை போட்ட அண்ணன் யார் அன்பார்ந்த ஒரு மைக் செட்டுக்கு நல்லா இருக்கு.
ஆ நல்ல மைக் செட்டுக்காரர்.
ஆனா ஒரே ஒரு சின்ன ஒரு அதில் ஒரு திருத்தம். சங்கர் வந்தாலும் குதி குதின்னு குதிச்சு கோவம் வந்து ஆடுவார். தட்டுக்கிட்டு விழுந்துடக்கூடாது. டேப் மட்டும் ஓட்டி விட்டீங்கன்னா பரவாயில்ல. சில டேப் இருந்தா சங்கர் வந்து கோவம் வந்துட்டு ஆடுவார் இல்லையா, தட்டுக்கிட்டு விழுந்துடக்கூடாது.
ஆமா.
நம்மளால அவரை விழுவக்கூடாது. அதனால வந்தவன் போட்டோமா சுள்ளு சுரு நாலு மணி நறுக்குன்னு போட்டு உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு இன்னைக்கு இன்னைக்கு
ஆ இன்னைக்கு நக்கி.
ஆமா எடுத்து விட்டுருங்க. அப்படி போட்டுருமா?
ஆ
வந்தவன் போடு. ஆனா சாப்பாடு அருமைங்க.
அப்புறம்
ஆனா ஒரு விதம் இருக்கு தெரியுமா, சாப்பாடு போடுற விதம் சிரிச்சுக்கிட்டே போடுறாங்க பாத்தியா, அதுலேயே பசி நிறைஞ்சு போயிருது.
சூப்பரா இருக்கு.
அதனால மூணே மூணு இட்லி மட்டும் வாங்கி கொடுத்துட்டாங்க.
அப்புறம்
ரெண்டு இட்லி என் நெஞ்சுக்குள்ளே நிக்குது, ஒரு இட்லி மட்டும் கீழேயே போயிருச்சு.
அந்த ரெண்டு இட்லி இன்னும் அப்படியே தெரியுது, ரெண்டு இட்லி இன்னும் அப்படியே தெரியுது.
சிரிச்சு நல்லா சிரிப்பை பத்தியா பெட்டிக்காருக்கு. ஆமா சரி போட்டுருவா.
ஆ
நான் சின்ன ராணி சவத்தமேனி, ஏ கண்டு போட்டா சிலு சிலுக்கு உங்க மேனி.
சின்னராணி சின்னராணி சவதமேனி கண்பட்டா சில உங்க மேனி.
நான் சின்ன ராணி சவத்தமேனி, ஏ கண்ணு போட்டா சிலு சிலுக்கு உங்க மேனி. நான் கண்ணு ராணி கருத்தமேனி, ஏன் கண்ணப்பட்டா கல கலக்கு உங்க மேனி.
கல்லாணி கல்லாணி கவர்ந்த மேனி கண்பட்டா கலக எங்க மேனி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஹே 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 ஹே.
எப்படி ஆடினாலும் அடிக்கிறாரு பத்தியா?
யோ பேசியா வச்சு உடச்சிட்ட நீ.
ஒரு சாட்டு போட்டுருமா? ஆ போட்டுருமா?
ஆ ஆ போடுங்க.
ஆ தாடி என்ன உடம்பு, அத்தாடி என்ன உடம்பு, அடி எங்கங்க பச்சை நரம்பு, ஐ முன்னால் சின்ன உடம்பு, இல்லடையால சின்ன தழும்பு, பூவாக காயாக பொண்ணுங்கள் தேனாக ஆத்து
அத்தாடி அத்தாடி முன்ன உடம்பு எங்க நரம்பு அத்தாடியே அத்தாடியே
நட்சத்திரம் நட்சத்திரம் நட்டு வச்ச கண்ணு, ஏன் கண்ணு ஏன் கண்ணு
நட்சத்திர நட்டு வச்சேன் நட்டு வச்சேன் கண்ணு.
முத்துச்சரம் முத்துச்சரம் கொட்டி வச்ச பல்லு ஏ இல்லு பதில் சொல்லு சோலாறு தங்கம் எல்லாம் உன் கண்ணுல ஒட்டிக்கிச்சா. இன்னைக்கு டான்ஸுகள் டான்ஸுக்காரப்புல கிழிஞ்சிட்டு உழுவ போகுது. ஆமாங்க ஆமா, நான் உண்மையை மைக்கு வாயில வைக்க வைக்க அப்படி இருக்கு.
கிழிஞ்சிருமா? ஐயோ ஐயோ, தடவாதீங்க.
என்னாச்சு?
அது தடவுனாலே ஒரு மாதிரியா இருக்கு.
இவரெல்லாம் சிரிக்கிறாரு.
ஆமா.
வீட்டுல என்ன பண்ணுவீங்க? எங்கெங்க மாசத்துல அறுபது நாள் நாடகத்துக்கே போயிடுறேன். ஏஜென்ட்டுக்கார் ஒரு மணிக்கெல்லாம் போன போட்டுறாரு, தூங்க விடுறாரா? சரி இருந்தாலும் பரவாயில்ல, போட்டுட்டே இருந்தா நல்லதா இருக்கு. துரும்பா இழைச்சு போயிட்டி. ஆமா சரி போட்டுருவான். சவ சவன்னு போகாம மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன்.
மானே உன்னத்தானே நீ நானே வாடுது, ரவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏதோ ஏங்குது. ஆத்தே ஆத்தே ஆடி மாசம் காத்தே, ஆத்தே ஆத்தே ஆடி மாசம் காத்து, என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க. செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்ச் ஆஃப் பண்ண போது புரிஞ்சுக்கிட்டே நல்லா நான். என் பேரை சொன்னீங்களா?
ஆ சொல்லு சொல்லு.
என்ன சொன்னீங்க?
கூட்டி அம்பிகான்னு
என்ன சொன்னீங்க?
சொன்னீங்களாமா?
ஏ என்ன சொன்னீங்க நீ?
அப்படிதாம்மா சொன்னா. அப்படி அவரு அப்பனுக்கார பையன்
மணப்பாறையை சேர்ந்த ஸ்கூட்டி அம்பிகா.
அந்த வவா அந்த வவா
ஸ்கூட்டி அம்பிகா.
ஆ
குச்சி பையன் அப்படிதான் சொன்னியா? ஆமா.
இனிமேட்டு கார் அம்பிகான்னு சொல்லுங்க.
ஆ ஆ
போட்டுருமா? நான் போக்கிரிக்கு போக்கிரி பொண்ணு, பக்கத்தில் அம்பிகை பொண்ணு. போக்கிரிக்கு போக்கிரி பொண்ணு, பக்கத்தில் அம்பிகை பொண்ணு. என்னைக்கும் நான் தானையா உனக்கு பொண்டாட்டி, ஓ என்னைக்கும் நான் தானையா உனக்கு பொண்டாட்டி. மஞ்சள் முகம் மனம் மணக்குது எல்லாம் முன்னாலே, மனசுல குளிர் அடிக்குது எல்லாம் உன்னாலே. உன் உடம்பு இருக்குது உடம்பு இருக்குது என்னோட கணக்கு, சொல்ல சொல்ல வெக்க வந்து சுதி ஏறுது, சொக்க வச்ச மச்சான் இங்கு விளையாடுது. நான் போகிருக்கி போக்கிரி பொண்ணு, பக்கத்தில் அம்பிகை பொண்ணு, என்னைக்கும் நான் தானியா உனக்கு பொண்டாட்டி.
பக்கரிக்கு பக்கரி பொண்ணு, பக்கத்தில் அம்பிகை பொண்ணு, உனக்கு நான் தானம்மா எனக்கு ஓ உனக்கு நான் தானம்மா எனக்கு பொண்டாட்டி. ஏய் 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 ஏய்.
இன்னைக்கு நாடகம் என்ன நாடகம்?
பொன்னர் சங்கர்.
பொன்னர் சங்கர்.
அம்மா
சீக்கிரம் மடக்கு மடக்குன்னு மூணே மூணு வாட்டி குடிங்க.
தம்பி சொன்னே வேண்டாம்.
ஏ ரொம்ப உழைச்சல.
ஐயோ
ஏங்க டிக்காசு அதிகமா இருக்கா யாருக்காது? டிக்காசன் டிக்காசன்
டிக்கெட்ஸ் கம்மியா இருந்தா சொல்லுங்க, அவங்க டிக்கெட்ஸ் தருவாங்க.
டிக்காசன் கம்மியா இருந்தா தேவைப்படாது. சரி, இருந்தாலும் யாருக்குமே டான்சர் பிடிக்கலையா? பிடிச்சிருக்குன்னா ஓ போடுங்க பார்க்கலாம்.
வருது ஒரு சவுண்டு.
ஆ அங்கிட்டு வருது. அப்படியே அப்பா
அங்க இருந்து கூப்பிடுறாங்க.
எனக்கு இங்கிட்டு இங்கிட்டு அப்படி இருக்கணும்.
அப்புறம்
அப்படி இருந்தா தான் நல்லா இருக்கும். அல்லப்புற மாதிரி இருக்கணும். ஆ அப்புறம் வாயில வச்சுக்கிட்டே இருக்குது. ஐயோ பால் சப்பிக்கிட்டே இருக்க மாதிரியே இருக்குது.
கல கல.
போட்டுருமா? கலக்கலன்னு போயிருமா?
ஆ ஆ ஆ
ஏங்க உங்க நாலு பேர்த்த பார்க்கல எனக்கு அப்படியே வரணும் போல தோணுது.
அப்ப வாங்க.
மைக் செட்டு உண்மையுமே வயசுக்கு வந்தாலோ முதலீடுக்கு எல்லாத்துக்கும் நீங்களே வந்துருங்க. அவ்வளோ ஒரு வாயில பழசா இருந்தாலும் வால்யூம் அப்படியே இழுக்குது.
அப்புறம் இழுக்குது.
என் வாயை வைக்க வைக்க அப்படி இருக்குது.
ஐயோ
உண்மையிலே பரவாயில்லைங்க, பரவாயில்ல, சூப்பர்.
சூப்பரா அருமையா இருக்கு, வேற லெவல்.
ஐநூத்தி ஒன்று சோப்பு மாதிரி வேற லெவல்.
அப்புறம்
உங்களை பார்க்கல எப்படி இருக்கு?
ஆ எப்படி?
ஒவ்வொரு ஊருக்கு போனோம்னா கொஞ்சம் ஏத்துங்க கொஞ்சம் ஏத்துங்கன்ட்டு ஏத்த ஏத்த சொல்லிட்டு டான்ஸ் கிளப்ல
ஆ
ஆமா
இங்க வந்து சொல்லவே தேவையில்ல. ஆல்ரெடி அவரே ஏத்திட்டாரு.
ஆ
இல்ல நீ வெளிய வரும்போது தான் ஏத்துனாரு ஃபுல்லா.
ஆ
நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
ஏங்க ஏத்த சொல்லாதீங்க, வண்டியில ஏத்திட்டு போற போறாரு.
ஆல்ரெடி ஏத்தி தான் வச்சிருக்காரு. உங்களை பார்க்கல எப்படிமா இருக்கு?
ம் ம்
ஊருக்கு புதுசா? ஊவா நீ நல்லா ஊம் போடுவோம் போல இருக்கு. சொல்றது வாயால நீ சொல்லுங்க.
ஐயோ
சவுண்ட்.
அச்சோ, இப்படி
ஆ
ஆ சரி,
கட்டுன கணவனை கட்டி அணைச்சா அடுத்த போட்டு போவாங்களா?
வீட்டையாக வந்துருச்சுங்களா?
அட லூசு பையல, உனக்கும் சரி உன் வீட்டுல போய் பாரு, செருப்பு வேற கிடந்த போவியா?
சரி. ஐயோ ஐயோ வாய்ப்பு.
அதனால புருஷன் அப்படி கஞ்சி சோறா இருந்தாலும் கட்டி அணைச்சுக்கங்க.
ஆ அம்மா ஆ
என்னங்க ஆஹா என்னங்க.
போதுமாடா.
இன்னைக்கு தாங்க நாடகத்தையும் பாக்குறாங்க, ஆடல் போல சேர்த்து பாக்குறாங்க.
அப்புறம்
இப்படி கிளுகிளுப்பா இருந்தா தானே நல்லா இருக்கும். ஏன்னாங்க உண்மையா பையா? நான் இப்ப ஸ்கூல் போயிட்டு இப்படி எழுதி வச்சிடக்கூடாது. நல்லா உட்காரு, குஞ்சு தெரியுது பாரு.
இப்ப ஏற்கனவே ஃபெயில் ஆகி கிடக்குறியான்.
ஆ
ஏற்கனவே ஃபெயில் ஆகிருக்கு.
பரவாயில்லவா, பப்புன்னு போட்டுக்கலாம். ஆமா. ஆ ஏன்னா தேங்காய் தேங்காய்னு கூப்பிட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு.
இங்க பாத்துட்டு போய் நாளைக்கு பள்ளிக்கூடமே போக மாட்டானுங்க.
நாளைக்கெல்லாம் தூங்குற வேலைதான்.
ஆமா
நாளைக்கு சனி ஞாயிறு லீவு. ஏயா வெள்ளிக்கிழமை லீவு போட்டுக்கோங்க. ஆனா அந்த மைக்கு உண்மையா சொல்றேன், இந்த ஊருக்காரங்களுக்கு பத்து ரூபா சேர்த்தே சம்பளம் கொடுக்கலாம் அவருக்கு.
அருமையா இருக்கு. கண்டிப்பா.
அதனால உங்களுக்காண்டி எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி?
உன் உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, இந்த உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ.
ஏ அப்பா
உன் உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, இந்த உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ.
அத்த மகனே, அத்த மகனே, சொத்து சுகம் நீ நானே அத்த மகனே, மாமா மகனே, ஆத்த மாமா மகனே, மனசுக்குள்ளே வந்த மாமா மகனே, உன் உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, இந்த உதட்டுக்கு தான் கோவம் வந்துச்சோ, உன் உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, இந்த உதட்டுக்கு தான் கோவம் வந்துச்சோ. உண்மையிலுமே சொல்றேங்க, வேத்து ஒழுக ஆரம்பிச்சிருச்சு அந்த அளவுக்கு.
எல்லாம் அதே மாதிரி தான் இருக்கு.
ஆ சரி பரவாயில்ல, இருந்தாலும் நல்ல ஒரு ஊரு, அமைதி காத்த ஊரு.
எல்லாம் காத்தே சுத்தமா இல்லைங்க.
பப்புன் டான்ஸ் இப்ப வரட்டும் இன்னைக்கு.
ஏய் நக்கியா இன்னைக்கு?
ஆ இன்னைக்கு இன்னைக்கு வவா கொஞ்சம் சந்திக்க போறேன்.
அம்மா
ஆ
உயிரோடு இருந்தால் கரூர் போகட்டும். ஆமா, இல்லைன்னு அந்த ஊர்ல வச்சு முதல்ல செஞ்சிக்கல, அதை கடைசியா செஞ்சுட்டு போயிடலாம்.
ஆ அவ்வளோதான்.
ஆனா கூப்பிடலாமா?
ம்
ஆ
ஊர் மேல போல நான் சோறு போட்டாங்கல்ல, போறது இல்லையா?
அம்மா போடுறாங்களே.
வந்தது வந்துட்டோம்.
ஆ
ம் ஆ
காக்கா குடி எப்படிப்பட்ட ஊர் தெரியுமா?
எப்படி எப்பேற்பட்ட ஊரு?
எப்படிப்பட்ட ஊரு? மனசை கவரக்கூடிய ஊரு.
அப்புறம்
பொட்ட புள்ள எல்லாருக்கும் புள்ள பெத்த நல்லா இருக்கும். மூத்தடிச்ச கூட நீ அடிப்பேன்னு எனக்கு தெரியும்.
அம்மா என்னன்னு சொல்லுங்க.
என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்க, தப்பா நினைக்க கூடாது.
ஆ
என்னடா பொட்ட புள்ள எல்லாத்துக்கும் புள்ள பெத்த நல்லா இருக்குன்னா அதுல போகாதீங்க உன் மனசை.
சரி,
ஒரு பொம்பளை புள்ள வந்துச்சுன்னா, மருமகளை வந்துச்சுன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல புள்ள பெத்தாகணும்.
வந்துச்சுன்னா அம்மா இல்ல
இல்லைன்னா அதுக்கு அது ஆஹ் என்ன காரணம்? அந்த பொண்ணோட தாய்மை அடைஞ்சாதான் அந்த குடும்பத்துக்கு ஒரு பெருமை.
ஆ பெருமை கிடைக்கும்.
சொத்து பத்து என்னையா சொத்து, அது மாதிரி அந்த முகத்தின் அழகு.
அப்புறம் ஆ
பொட்ட புள்ள எல்லாருக்கும் புள்ள பெத்த நல்லா இருக்கும். ஆத்தி அடி ஆத்தி நீ யாருக்கு போடுற மாலைய மாத்தி, உன்னை சொல்லி குத்தமில்ல எந்த நெஞ்சம் சுத்தமில்ல, உன்னை சொல்லி குத்தமில்ல எந்த நெஞ்சம் சுத்தமில்ல. அதுக்கு இந்த ஊர்க்காரர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாங்க?
தண்டி வச்சிருந்தாரு மீச.
ஐயோ அப்படி சொல்லுங்க.
அப்புறம் என்ன பெருசா வச்சிருந்தா என்ன?
சரி சரி.
அந்த காலத்துல மீச வச்சிருக்காரு.
ஆ
வைக்காதடி பேராச, சிக்காதடி ஏ மீச, வேகாதடி ஓன் தோசை, அம்மாடினா கில்லாடிதான்.
எங்க
வைக்காதடி பேராச, சிக்காதடி ஏ மீச, வேகாதடி ஓன் தோசை, அம்மாடினா கில்லாடிதான். கத்து வச்ச வித்தைகளே காட்டிடவே வந்த புள்ள, கத்து வச்ச வித்தைகளே காட்டிடவே வந்த புள்ள, ஏண்டி அடி ஏண்டி நீ யாருன்னு நினைச்சிட்டு ஓடுற தூண்டி, உன்னை சொல்லி குத்தமில்ல எந்த நெஞ்சம் சுத்தமில்ல, உன்னை சொல்லி குத்தமில்ல எந்த நெஞ்சம் சுத்தமில்ல. பொட்ட புள்ள எல்லாருக்கும் புத்தி கெட்ட புள்ள இருக்கும். என்னைக்குமே இருக்கிறவங்க ஆட்ட மாட்டாங்க. ஏன்னா உண்மையா பொய்யா?
ஆ அம்மா உண்மைதான்.
போனா செவனேன்னு படுத்திருக்கோம், அதை தூக்கிட்டு போறேன் இந்த ஆட்டம் ஆடுவேன்.
அம்மா ஐயோ.
கோட்டு செவனேன்னு கிடக்கும், அதை குடிக்கிறவங்க ஆடுவாங்க.
ஆ அம்மா
அது மாதிரி இருக்கிறவங்க ஆட மாட்டாங்க.
ஆ
இரு நல்லவங்க யாரும் அடுத்தவங்களை பத்தி பொறாம பேச மாட்டாங்க.
ஆமா
தான் தவறு செஞ்சாதான் அடுத்தவங்களை பத்தி புரணி பேசுவாங்க.
ஆமா.
இன்னைக்கு இருக்கோம் நாளைக்கு இருக்கோமோ இல்லையோ அது அப்புறம்.
அப்புறம் ஆ
தயவு செய்து அவரவர்கள் குடும்பத்தை மட்டும் யோசிச்சு அடுத்தவங்களை பொறாமை பேசக்கூடாது.
யோசி
ஏன்னா தனக்கு பேசுறது என்ன தெரியுமா?
ஆ
எங்க அம்மா ஒரு பொம்பளை பத்தி பேசுச்சு, அது எனக்கு பழிச்சிச்சு.
சரி. ஐயோ.
அது மாதிரி இல்லாமல் எல்லாம் நல்லா இருக்கணும்.
ஆ ஆ ஆ
கூப்பிடலாமா? வத்தல என்ன உள்ள ரோலர் நானு தார் ரோட்ல போட்டு ஏத்துனா
ஆ ஆ அம்மா ஒரு ஏத்து ஏத்துனா நான் பூரா நசுங்கிருமில்ல, அப்புறம் ரோட்ட ரோட ஒட்டிக்குமில்ல.
அத வரண்டி வரண்டி வில்லண்டி ஒருத்தன் என் மீது தானம்மா ஆமாம்மா ஏதேதோ சொன்னானம்மா. லால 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 லால.
I am steady.
சே
ஏய்
I am எவ்வளவு குடிச்சாலும்
ஏய்
I am full தண்ணி.
ஏய் என்னது?
ஏய் ஏய் என்னது?
புல் தண்ணி. நான் ஏதோ ரெண்டு.